Tamilaga Vettri Kazhagatthin வாக்குச்சாவடி முகவர்களின் இரண்டு நாட்கள் கூட்டம் கோவையில் தொடங்கி நடைபெற்று வருகிறது.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு. எல்லா வண்டிய அமுக்குடா ஆறன.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
டேய் டேய் நிறுத்துடா நிறுத்துடா, ஏறலடா. ஐயோ டேய் வண்டி நிறுத்துடா, நான் ஏறில தொங்கிக்கிட்டு இருக்கேன்டா, உள்ள வந்துருடா.
உன்னை நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
நீ என்னடா பாக்குறது? என் குளத்தை ஊர்வலமே பாத்துக்கிட்டு இருக்கடா. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இன்றைக்கு ஏர்போர்ட்ல வந்து இறங்கின பிறகு ரோட் ஷோ பிளான் பண்ணவே இல்லை.
அதை ஏன்டா கேக்குற? அந்த குள்ள பேருக்கானே டோரி கண்ணு.
ஆமா. எங்க வர?
விண்வெளியில இருந்து வர போனா வீணா போனவங்களா? இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பாத்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே. யாராவது முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கா? யாராவது?
காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
சார்,
கோவை கோட்டைமேட்டில் ஊருக்குள் புகுந்து குரங்கு அட்டகாசம். கோவை வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளதால் நகர பகுதிகளுக்குள் அவ்வப்போது வனவிலங்குகள் புகுந்து பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி வருகின்றன. மேலும் அவ்வப்போது குரங்குகள் கோவை வீதிகளுக்குள் புகுந்து அங்கும் இங்கும் தாவி பொதுமக்களுக்கு பீதியை ஏற்படுத்தி வருகின்றன.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க?
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
எந்த அளவுக்கு வந்து பிஎல்ஏ மெம்பர்ஸ் வந்து வித் கியூஆர் கோடு இருக்கவங்க மட்டும்தான் வந்து உள்ள அலோவ் பண்றோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆர்கனைஸ்டா வந்து இந்த மீட்டிங் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு
ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வீடு திரும்புறதுக்குள்ள எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அட பாவி, இருந்தா முடிய விட்டானா? அடே அடே அட இருங்கடா. டேய் டேய் டேய், ஐயோ ஐயோ, விளாசுறாங்களே, காலை ஒடிச்சு விட்டாங்களே.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
பேசாதடா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குற, அசிங்கப்படுத்திட்டீங்களா?
பாஸ் இருந்தா மட்டும்தான் பாக்கணுமாமா தளபதியா? ஏன்னா அது மட்டும் பாஸ் இருந்தா மட்டும்தான் தளபதி எங்களை பாப்பாரா? தளபதி அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை.
நீ பண்ற அட்டூழியத்தை தட்டி கேட்க ஒருத்தன் வராமலா போயிருவான்.
நான் விடுங்கண்ணா, எங்களை உள்ள விடுங்கண்ணா, நான் எங்களை உள்ள விடுங்கண்ணா. தளபதியை பார்க்கணும், தளபதியை பார்க்கணும், உள்ள விடுங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
சார் தளபதி வர சொல்லுங்க. தளபதியை பார்க்கணும். தளபதி நம்பர் கூட நான் கால் பண்றேன்.
தமிழ்நாட்டுல மட்டும் எனக்கு மொத்தம் அறுபது லட்சம் ரசிகர்கள் இருக்காங்க.
அது என்னமோ மெய்யால இருக்கிறானுங்க, ஆனா உன்னை ரசிக்கிறதுக்கு இல்ல, உன்னை கலாய்க்கிறதுக்குன்னே நெட்ல இருக்கிறானுங்க.
ஹலோ மிஸ்டர், ரொம்ப ஓட்டாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் தான் சிஎம்.
ஏன்னா ஈய சோம்புக்கு விக்க வச்சாமா நீ சிஎம் ஆயிடுவன்ற.
எங்கள் வெற்றி தலைவர் சென்னையில் இருந்து பறந்து வந்தார்.
அது பறவை அல்ல, நம்முடன் பேசி பழகும் ஒரு மனிதன்தான் என தெரிந்ததும் அண்ணாந்து பார்த்த கோவை மக்கள் அசந்துதான் போய்விட்டனர். இதேபோல் நானூற்றுக்கும் மேற்பட்ட சாகசங்களை கைவசம் வைத்திருக்கும் அவர்
விமான நிலையத்தில் இருந்து மக்கள் கடலில் மிதந்து வந்தார். இவையெல்லாம் தேர்தல் அன்று ஓட்டுகளாக மாறி அந்த வாக்குச்சாவடிகளை வெற்றி சாவடிகளாக நீங்கள் மாற்றி காட்டுவீர்கள் என்ற அசாத்தியமான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
கூட விஜய் வரவேற்பதற்காக வந்திருக்காங்க. அவர்களிடம் பேசுறோம். பாப்பா சொல்லுங்க, எவ்வளவு இன்ட்ரெஸ்டா வந்திருக்கீங்க விஜய் பார்க்கறதுக்காக, என்ன எதிர்பார்ப்போட வர்றீங்க?
நான் பதினெட்டு வயசானா கன்ஃபார்ம் டிவி கேக் தான் ஓட்டு போடுவேன்.
வெற்றி சாவடிகளாக நீங்கள் மாற்றி காட்டுவீர்கள் என்ற அசாத்தியமான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
கூச்சமே இல்ல.
ஏன்னா கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே சேஃப்டி இல்லை. அவர் வந்துட்டார்னா சேஃப்டி கன்ஃபார்ம் இருக்கும் நான் சொல்றேன்.
விஜய் கட்சியை சேர்ந்தவர்களே இப்ப நிறைய பேர் போக்சாலே அரெஸ்ட் ஆகுறாங்க.
என்ன அவ்வளவு காட்சி கேக்குதுன்னு நான் கேக்குறேன், சொல்லு. ஆ, இப்படிதான் இருப்பியா? எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி பண்ணிருக்க லைஃப்ல? இல்ல ஈஸியா இருந்துச்சு என் தங்கச்சி கிட்ட பேசுறதுக்கு. உன் கூட டான்ஸ் ஆடுற பொண்ணுங்க எல்லாரையும் நீ இப்படிதான் பண்றியா?
இனிமே நீங்க எல்லாருமே இந்த நம்மளுடைய இந்த சோஷியல் மீடியா ஃபேன்ஸ் மட்டுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே நம்ம கட்சியினுடைய Virtual warriors.
எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
அவரை வந்து முதல் முறையா பார்க்க வந்திருக்கீங்க, எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கீங்க, எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க?
வெயிட் பண்ண மாட்டேன், ஸ்ட்ரைட்டா பிஎம் தான்.
உங்களுடைய ஒழுக்கம் என்ன என்பது தலைவருக்கு தெரியும். இது நீங்க கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும்ன்றத நான் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து எல்இடி மேல நண்பா கொஞ்சம் இறங்கு, இறங்கு, கொஞ்சம் இறங்குங்க. எல்இடி லைட்.
ஆஹா, நம்ம பொறுமையா குச்சி விட்டு குத்தி பாக்குறாங்களே, கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும்.
கொஞ்சம் இறங்கிடுங்க. கரண்ட்
வடிவேல் சொல்ற மாதிரி சின்ன புள்ளத்தனமாவில இருக்கு பாருங்கப்பா.
மீடியா எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க ஒழுக்கமா இருக்கணும். இதே தான் உட்கார்ந்து இருக்கணும்.
ஏன்னா நம்மள மீடியாலாம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஒழுக்கம் அதுதான் தமிழக வெற்றி கழகமாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். அங்க கேபிள், எலக்ட்ரிசிட்டி கேபிள்லாம் இருக்குது. தயவு செய்து பொறுமையா அந்த பக்கம் வந்துருங்க. கேபிள் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் பாக்ஸ் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது. தயவு செய்து அந்த பக்கம் வாங்க.
என்ன பொழப்பு தான் இது? நாலு பன்னிக்குட்டி வாங்கி தாயா பேச்சு காசு சம்பாரிச்சிட்டேன். இவனுக்கிட்ட இந்த கொட்டையும் பட்டையும் காட்டி அமைச்சு காசு புடுங்கிறதுக்குள்ள உசுரே போயிருது.
நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம்னாலே இப்ப எல்லாருக்குமே ஒரு பயம் எல்லாமே வந்துடுச்சு.
கொஞ்சம் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக சொல்றேன், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அங்க நிறைய வயர்ஸ் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக சொல்றேன், கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிடுங்க.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்தா நீ ரொம்ப பேசுற.
ஏன் சேர தூக்குறீங்க? சேரவை எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்னேன்.
இப்பதானே உங்களை பத்தி பெருமையா சொன்னேன். அதை காப்பாத்திக்க தெரியாது அறிவு கெட்ட குரங்கு குரங்கு.
ஏன் சேர தூக்குறீங்க? சேரவை சேர முதல்ல கீழே வைங்க.
பிளாஷ்பேக்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
இது வரைக்கும் உடைச்சல பத்தாதா? பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீதான்டா.
எதுக்குங்க இந்த அவர்களே அவர்களே இவர்களே எல்லாம்?
தலைவர் அவர்களே, ராமன் அவர்களே, அவர்களே அவர்களே, ராஜசேகர் அவர்களே,
எங்க மாமா உருமாண்டி அவர்களே, மச்சான் நஞ்சித்தாலி அவர்களே, எங்க குழந்தைமார்களே, எங்க வீட்டில் பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்த கிறுக்கு சுப்பையா அவர்களே,
சகோதரர் அர்ஜுன் ஆதவ் அவர்களே.
யாரும் அந்த மண்டவீங்க நாயி?
இவர் எங்க மாமாங்க.
இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பாக்குறான்?
பண்ணி வைக்கிறார்.
பின்ன இவன் ரேஞ்சுக்கு இந்தியன் பேங்க்லயே வேலை கிடைக்கும்.
நமக்கே அரசியல் கத்து கொடுக்குறாங்க, அதுவும் நம்ம தலைவர்கிட்ட.
யாருக்கிட்ட? அண்ணன் சொன்ன மாதிரி லியோ லியோ லியோன்னு வந்துட்டார்ல.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
ஏன் வரல ஏன் வரல? கோயம்புத்தூர் ரெண்டு நாள் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கல்ல?
என் பொழப்பு சிரிப்பா சிரிக்க போகுதுன்னு அர்த்தம்.
டேய், சைலன்ஸ்ல ஆயில் லீக் ஆகாத.
இன்னைக்கு மாவட்ட செயலாளருக்கு வந்து நம்ம கொடுக்க போறோம். அதுல ஒவ்வொரு நீங்க பாத்திருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படி ஒரு மிகப்பெரிய நம்ம வெற்றியை உருவாக்கணும். பூத் வைஸ் எந்தெந்த தொகுதிகள், எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அந்த தரவுகள்.
சார் தூங்கிட்டா சார்.
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது? என்னடி குரட்டை இது?
கோச்சுக்காதீங்க கோச்சுக்காதீங்க, நான் முழிச்சுக்கிறேன்.
குரட்டையை பாரு, அது என்ன?
நாங்க கோயம்புத்தூர் எண்பத்தி எட்டாவது வார்டுல இருந்து வந்திருந்தோம். தளபதியை பார்க்க வந்திருந்தோம். செமையா பேசியிருந்தாரு.
உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குன்னு கேட்பாங்க. மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு.
மறந்துட்டியா? எனக்கு சொல்லவே தெரியல. அவரை பார்க்கணும்னு சொன்னோனே எங்க என்னோட ரெண்டாவது அப்பா நான் பார்க்க போறேன்னா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. நான் ரொம்ப ரெண்டாவது அப்பா நான் பார்க்க போறேன்னா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. நான் ரொம்பவே எக்ஸைட்மெண்டா இருக்கேன்.
அட பாவிகளா பாவிகளா, என் வீக்னஸ் உலகம் பூரா பரப்பி இந்த பிஞ்சுகளோட நெஞ்சில நஞ்ச விதைச்சு நாசமாக்கிட்டீங்களா.
வேற என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, என்ன வெளியேற்று?
அவரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். அடுத்த வருஷம் நாம தான் எல்லாத்தையும் ஓட விடுறோம். எஸ்பெஷலி டிஎம்கே ஓட விடுறோம்.
அண்ணா அண்ணா சம்பந்தமா ஒரு கோட் கொடுத்திருந்தாரு. என்ன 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 கோட் கொடுத்திருந்தாரு? அண்ணா அண்ணா குறித்து ஒரு
என்ன சொல்லியிருந்தாரு?
விளங்கும்டா நாரப்பயல.
booth committee எனக்கு அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.